குறட்டை வந்து யூஸ்வலாக என்னன்னா, நமக்கு ஒரு பலூனில் ஏர் ப்ளோ பண்ணிட்டு அதோட மவுத்தை கன்ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு ஏர் வந்து ஃபோர்ஸாக அந்த சின்ன வாய் வழியாக வரும்போது சவுண்டோட பலூன்லேருந்து வெளியே வருது இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளோட ஏர் பேசேஜ் இருக்கு இல்லையா, அஹ் மூச்சு குழாய் இருக்கு இல்லையா, அதை சுற்றி இருக்கிற சாஃப்டாக இருக்க டிஷ்யூஸோ இல்லை அதை ட்ரக்கியா சொல்லுவாங்க, விண்ட் பைப், அதில் இருக்கிற மசில்ஸ் ஏதாவது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும்போது அந்த சின்ன வாய் வழியாக காற்று வந்து வேகமாக வெளியேறும்போது நமக்கு குறட்டை சத்தம் அதிகமாக கேட்கும். இது வந்து ஃபிசியாலஜிக்கல்லையும் இருக்குது, பெத்தாலஜியும் இருக்குது. அதாவது நோய் நிலையிலையும் இருக்கலாம், சாதாரணமாகவும் இருக்கலாம். சாதாரணமாக ஒருத்தர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டயர்டாயிட்டு அவங்க தூங்கும்போது குறட்டை ஒலி வர்றது நார்மல். அது வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ற ஒரு பிரச்சனையை தவிர அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. பெத்தாலஜிக்கல் நோய் நிலைன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ரொம்ப சிக்காக இருக்கவங்க, தென் ஓல்டேஜ் பீப்புள், இதெல்லாம் நார்மல். இதெல்லாம் வந்து இவங்களுக்குலாம் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சித்த முறைப்படி நேசல் ட்ராப்ஸ், நசியம் சொல்லுவாங்க. நசியம்ன்றது நிறைய ஆயில், மெடிக்கேட்டட் ஆயில்ஸ் இருக்குது. அது நேசல் ட்ராப்ஸ் போடும்போது அதில் இருக்க மசில்ஸ்லாம் கொஞ்சம் டைட்டன் ஆகும். ஸோ அந்த முறை மாதிரி பண்ணாலும் நமக்கு அந்த மசில்ஸ் டைட்டன் ஆகிறதுனால அந்த குறட்டை சத்தம் குறையும். தென் வந்து இன்டர்னலாக புகை பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு திரி மாதிரி இருக்கும், மஞ்சள் கொம்பு. அதை வந்து ம அந்த ஒரு தி- ஒரு சீலையில் வந்து அந்த மஞ்சளை அரைச்சி பூசிட்டு அதை ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கணும். ஸோ அதை வந்து நம்ம ஒரு ஃபனல் மாதிரி ஒன்று நோ நோஸில் வச்சுட்டு நம்ம அதை புகையை வந்து நம்ம இன்ஹேல் பண்ணாலும் நமக்கு அந்த குறட்டை வர சத்தம் கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மசில் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுனால, நேசல் பேசேஜ் பேசேஜ் கிளியர் ஆகிறதுனால நமக்கு அந்த குறட்டை வர சத்தம் குறையும்.
ஓகே மேம், இது வந்து நிரந்தர தீர்வை வந்து கொடுக்குமா?
ஆ யா, கண்டிப்பாக கண் நிரந்தர தீர்வாக இருக்கும். தென் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் ப்ராப்பராக செய்யும் போதும் இந்த மசில்ஸ், ட்ரக்கியல் மசில்ஸ்லாம் ஸ்ட்ராங் ஆகிறதுனால நமக்கு வந்து இந்த குறட்டை சத்தம் வராது.